அவயங்களும் மரணத்தின் வலிகள் ஊடுருவ ஒப்பு கொடுத்தார். ஸோ அந்த பாடுகளை நான் உற்று பார்க்கும் பொழுது அவருடைய அந்த உயிர்த்தெழுந்த வல்லமை எனக்குள் ஜீவனாய் வடிந்து செல்கிறது என்பதை நான் அறியும் பொழுது நிச்சயமாக இந்த வியாதிகளிலிருந்து நான் விடுதலை பெற முடியும். அப்ப இவர் சொல்றார், அவருடைய மரணத்திற்கு ஒப்பான மரணத்திற்கு உள்ளாகி, கிறிஸ்துவின் மரணத்தை நான் உற்று பார்க்க பார்க்க எனக்குள் நான் என்ற அந்த சுயம் மரித்து போகிறது. அவருடைய மரணத்தை பார்க்கும் பொழுது, ஆஹா, எப்படிப்பட்ட ஒரு அன்பு, நான் பாவியா இருக்கும் பொழுது எனக்காக இறங்கி வந்து சிலுவையில் இப்படிப்பட்ட வலிகளையும் வேதனைகளையும் பாடுகளையும் அனுபவித்தார் என்றால், அந்த மரணத்தை நான் நோக்கி பார்க்க பார்க்க எனக்குள் இருக்க அந்த சுயம் மரித்து போகிறது. ஸோ அந்த மரணத்தை எந்த அளவுக்கு நான் நோக்கி பார்க்கிறோனோ, உற்று பார்க்கிறோனோ, எதுவும் என்னால அல்ல, அப்பா சிலுவைக்கு வந்து அவர் மாம்சத்தில் வெளிப்பட்டு தன்னுடைய மரணத்தினாலே மரணத்தின் அதிகாரியான பிசாசை அழித்தார், மரணத்தை பறி.